வணக்கம் மக்களே, welcome to Narmi Talks. தினம் ஒரு மெய்யறிவு. இன்று வ.உ.சிதம்பரனார் இயற்றிய மெய்யறிவு எனும் நூலிலிருந்து தன்னை அறிதல் என்கிற தலைப்பிலிருந்து மூன்றாவது பாடல். உண்ணுமிடத்து உன்பால் உடம்பு மனம் அன் ஆன்மா என்னும் ஒரு மூன்றே இருப்பன காண். மன்னும் பிறவெல்லாம் அம்மூன்றுள் பேணும் அவற்றின் உறவெல்லாம் சொல்வேன் ஒருங்கு. இந்த பாடலின் பொருள், ஆராயும் கால் உன்பால் உடம்பு மனம் ஆன்மாவாகிய உயிர் என்று சொல்லப்படும் ஒரு மூன்று பொருட்களே உள்ளன. உன்பால் காணப்படும் மற்றவை யாவும் உடல் மனம் ஆன்மாவாகிய இந்த மூன்றையே சாரும். உன்பால் உள்ள மற்றைய எல்லாம் அம்மூன்றினது பாகுபாடுகளேயாகும். அந்த பொருட்களின் சம்பந்தங்களையெல்லாம் ஒன்று சேர்த்து கூறுவேன் கேட்பாயாக என்கிறார்.